நம்ம ஹீரோ கவின் அவரை பொறுத்த வரைக்கும் எப்போ பார்த்தாலும் லவ் ஸ்டோரி இந்த மாதிரி தான் நடிச்சிருப்பாப்புல. ஒரு நல்ல ஒரு கதை அம்சமாக ஒரு படம் நடிச்சிருக்காப்புல. என்னோட படம்னா மாஸ். இந்த ஒரு படத்தை நம்ம வெற்றிமாறன் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காப்புல. வெற்றிமாறன் இந்த ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணால் கண்டிப்பாக படம் வேற லெவலில் தானே இருந்திருக்கும் அப்படின்னு நினச்சி அந்த படத்தை பார்த்தா கண்டிப்பாக படம் உண்மையிலே நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் இந்த ஒரு படத்துக்கு ஏகப்பட்ட நெகட்டிவ் ரிவ்யூலாம் வருது. ஆனால் தயவுசெய்து அதெல்லாம் பார்க்காம படத்தை தாராளமாக நல்ல ஒரு கண்டென்ட் உள்ள படமாக தான் இருந்துச்சு. இந்த ஒரு படத்தோட கதை என்னென்னா, நம்ம கவின் அப்படின்னு ஒரு கேரக்டர், இதில் நெகட்டிவ் ரோலாக நம்ம ஆண்டு கேரக்டர் நடிச்சிருக்கா. ரெண்டு பேரும் எப்படின்னா, கவின் வந்து ஒரு டிடெக்டிவாக இருப்பாப்புல, ஒரு ஸ்பை கேரக்டர் மாதிரி காமிச்சிருப்பாங்க. எப்படின்னா ஒரு என்னென்னலாம் தப்புலாம் நடக்குதோ அதுக்கெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சி எங்களை வந்து சொல்கிற ஒரு ஆளாக இருப்பாப்புல. ஒரு போலீஸ் மாதிரி சொல்லப்போனால் இந்த மாதிரி இப்படி நடக்க வைக்கிறதுன்னு சொல்லிவிட்டு காசுக்காக ஆசைப்பட்டு எல்லாம் பண்ணுவாப்புல. பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ லைஃப் ஒரு பக்கத்துல நல்லா போயிட்டுருக்கு. நல்லா போயிட்டு இருக்கும்போது நம்ம ஆண்ட்ரியா கேரக்டர் எப்படின்னா, ஆண்ட்ரியா வந்து ரொம்ப ஒரு பக்கத்தில் நல்லது பண்ணுற மாதிரி, இன்னொரு பக்கத்தில் ஒரு எப்படி சொல்கிறது, பெண்களை வச்சு தொழில் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதே அவங்களுக்குள்ள ஒரு லைஃப் மாதிரி போயிட்டுருக்கு. நம்ம ஆண்ட்ரியா வந்து நம்ம கவினுக்கு ஒரு பக்கத்தில் ஹெல்ப் பண்ணி கேட்பாங்க. ஹெல்ப் பண்ணி கேட்கும்போது அதை நீட்டாக செஞ்சு கொடுத்து நம்ம கவின் போயிட்டே இருப்பாப்புல. திடீர்னு பார்த்தா கவின் வந்து எப்படி ரொம்ப எப்படி எவ்வளோ தான் பணம் சம்பாதிச்சாலும் பொம்பளைகளுக்காண்டி செலவழிக்க ஒரு ஆளாக இருப்பாப்புல. இந்த படத்தில் ஒரு ஹீரோயினி ஒன்று நடிச்சிருப்பாங்க. அவங்களோட நம்ம கவின் ஒரு பக்கத்தில் லவ் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. லவ் பண்ணது அப்புறம் தான் தெரியும் அந்த ஒரு லேடிக்கு ஏற்கனவே ஒரு கல்யாணம் நடந்திருக்கு. ஆக மொத்தம் அந்த ஒரு ஹீரோயினி ஒரு ஆன்ட்டியாக இருப்பாங்க இந்த ஒரு படத்தில். ஆனால் நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் வந்து ஆன்ட்டி எப்படியாச்சும் அஜால் உஜால் பண்ணணும்னு சொல்லிவிட்டு ஒரு பக்கத்தில் அவர் ஒரு பக்கத்தில் தெரியிறாப்புல. தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினி ஒரு பக்கத்தில் சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி நம்ம ஊரை விட்டு போகிறேன், அதனால லாஸ்ட்டாக ஒரு வாட்டி பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சந்திக்கும் போகும்போது நம்ம ஹீரோயின் ஒரு பக்கத்தில் சொல்கிறாங்க, ஹெல்மெட் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹெல்மெட்னா நீங்கள் படம் பார்க்கும்போது நீங்கள் உங்களுக்கு புரியுங்க. அது அதை வாங்குறதுக்காண்டி நம்ம அதை அந்த ஹெல்மெட்டை வாங்குறதுக்காண்டி நம்ம கவினை வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் ஒன்று போகிறாப்புல. சூப்பர் மார்க்கெட்டு போகும்போது அங்கே எப்படி ஒரு திருட்டு சம்பவம் நடக்குது. கிட்டத்தட்ட 440 கோடி 10 பேர் சேர்ந்து அந்த அந்த பணத்தை வந்து கொள்ளையடிச்சிடறானுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் வந்து அதில் இப்போ ஒரு பிணைய கைதியாக ஒரு பக்கத்தில் இருப்பாப்புல. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் தெரியாமல் கொள்ளாமல் அதுக்கப்புறம் அந்த ஹெல்மெட்டை வாங்கிட்டு நம்ம ஹீரோ அந்த ஆண்டியை பார்க்கறதுக்கு நம்ம போகிறாப்புல. போகும்போது அங்கே கொள்ளை திருடன் வந்து அந்த ஆண்டியோட புருஷனாக இருப்பான். இதை பார்த்து ரெண்டு பேர்த்துக்கு ஒரு பக்கத்தில் சண்டை வந்து ஹீரோனி ஒரு பக்கத்தில் அவன் புருஷனாக போட்டு தள்ளி அவன் ஒரு பக்கத்தில் வலிக்கு விழுந்து செத்துறான். கவின் தான் ஒரு பக்கத்தில் சரி ஆண்டி தான் ஒரு பக்கத்தில் இறந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கவலையே இல்லாமல் ஒரு பக்கத்தில் பணத்தை எடுத்து அந்த திருடு போன பணத்தை எடுத்து போயிடுறாங்க. ஆனால் திருடு போன பணம் யாருன்னா, இந்த படத்தில் ஒரு பெரிய அரசியல்வாதியாக ஒருத்தர் இருப்பாப்புல. யாருன்னா நம்ம பவன் கிருஷ்ணா. அவர் தான் அந்த படத்தோட மணிவண்ணன் ஒரு கேரக்டர் இருக்கா. அது அவர் எப்படி சொல்ற, அந்த ஒரு ஆட்சியை பிடிக்கிறதுக்காண்டி கிட்டத்தட்ட அந்த 440 கோடி 440 கோடி மக்களுக்கு எப்படியாச்சும் எப்படி சொல்ல கள்ள ஓட்டு போட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் அவர் ஒரு பக்கத்தில் ஆசையாக இருப்பாப்புல. அந்த 440 கோடி நம்ம Bhumi அந்த நம்ம ஆண்ட்ரியாட்ட தான் அந்த 440 கோடியை கொடுத்து வச்சிருப்பாப்புல. கொடுத்து வைக்கும் போது அந்த 440 கோடி நம்ம ஆண்ட்ரியோட சூப்பர் மார்க்கெட்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஆண்ட்ரியாவுக்கு ஒரு பக்கத்தில் தெரிஞ்சு போயிருது. எப்படின்னா இந்த 440 கோடியை யாரோ எடுத்துட்டு போயிட்டா வச்சுரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்பை கவினை ஒரு பக்கத்தில் கூப்பிட்றாங்க. நம்ம கவினை ஒரு பக்கத்தில் நம்ம ஆண்ட்ரியாவுக்கு தெரியாமல் அந்த பணத்தை எடுத்து வந்துடுவாப்புல. அதை பார்த்து நம்ம அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு பக்கத்தில் வந்து நமக்கு ஆண்ட்ரியா ஒரு பக்கத்தில் கூப்பிட்றாங்க, இந்த மாதிரி ஒரு வேலை ஒன்று இருக்குது, பணத்தை காணோம்னு சொல்லிவிட்டு ஒரு பக்கத்தில் வந்து நம்ம கவின்ட்டே போய் ஹெல்ப் பண்ணு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஆண்ட்ரியா ஒரு பக்கத்தில் உத்தரவு ஒன்று போடுறாங்க. எப்படின்னா இந்த திருடு போன பணத்தையும் அந்த திருடு போன ஆளுகளையும் எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஆண்ட்ரியா வந்து நம்ம கவின்ட்ட வந்து ஆணையிறாங்க. இதுக்கப்புறம் கவின் வந்து கொள்ளையடிச்ச பணத்தையும் கவின் ஒரு பக்கத்தில் வச்சிருப்பாப்புலையே, அதெல்லாம் ஆண்ட்ரியா எப்படி கண்டுபிடிக்கிற விஷயமா இருக்கு. அதுக்கப்புறம் இந்த கவின் வந்து இந்த ஒரு பணத்தை எதனால கொள்ளையடிச்சா, எப்படி கொள்ளையடிச்சாங்கன்னு சொல்லிவிட்டு விசாரிக்கிறது அந்த ஒரு படத்தோட கதையாக இருந்துச்சு. கதையை பார்க்கும்போது பார்க்கறதுக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்துச்சு. மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது கவின். நம்ம கவினை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட படத்தில் அவர் நடிக்கக்கூடிய படம்லாம் எல்லாமே லவ் பர்சன் லவ் பண்ணுற மாதிரி தான் எல்லாம் காமிச்சிருப்பா. ஆனால் இதில் வேற லெவலில் நல்ல ஒரு கதை அம்சம் உள்ள ஒரு படத்தை கண்டிப்பாக நடிச்சிருக்காப்புல. அதை பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அவர் கேரக்டரை பார்க்கும்போது. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஹாஃப்லாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஓரளவு போரிங்காக போகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃப் போக போக தலைவர் வேறு லெவலில் செம்ம ஆக்டிங்காக இருந்துச்சு. அதை பார்க்கும்போது சொல்லவே தேவையில்லை கைஸ். ஏன்னா வேறு லெவலில் ஸ்பை கேரக்டர் மூலியமாக டக்கு டக்குன்னு அவர் விசாரிக்கிற சீன்லேருந்து எல்லாமே பார்க்குறதுக்கு ரசிக்க முடியாத இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஆண்ட்ரியா பார்க்கும்போது நமக்கும் ஒரு பக்கத்தில் இரிட்டேட்டிங்காக இருக்கிற மாதிரி இருக்குங்க கைஸ். ஏன்னா எப்படி சார் ஒரு மோசமான ஒரு இந்த பூமின்னு ஒரு கேரக்டரை போட்டு நடிச்சு வச்சிருப்பாங்க. பாவம் புண்ணியம்லாம் பார்க்கவே கூடாது, இப்படித்தான் நடக்கணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பக்கத்தில் வேற லெவலில் ஒரு சம்பவம் ஒன்று பண்ணுவாப்புல. அதுக்கப்புறம் கவினுக்கு ஒரு பக்கத்தில் வேற லெவலில் ஒரு சம்பவம்லாம் பண்ணுவாங்க. அதை பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஆனால் இந்த ஒரு படத்தில் ஒரு பேட்டரின்னு ஒரு கேரக்டர் ஒன்று வரும். தக்காளி தாறுமாறான ஒரு நடிப்பு, ஒரு குட்டை, ஒரு எப்படி சொல்ற குள்ளத்தனமான ஒரு ஆள் இருப்பாப்புல. அவர் நடிப்புலேருந்து எல்லாம் பார்க்கறதுக்கு ரசிக்கும்படியாக இருந்துச்சு. ஒவ்வொரு சீனையும் பார்க்குறது செம்ம காமெடியாகவும் அவர் கேரக்டர் பார்க்கும்போது நமக்கே யார் யார் அந்த மனுஷன் அப்படின்னு தான் நமக்கே தோணுச்சு. மித்தபடி பவன் கிருஷ்ணா அவர் ஒரு அரசியல்வாதி கேரக்டர் நடிச்சிருப்பாங்க. அவர் ஆக்டிங்லேருந்து பார்க்கும்போது அவர் ஒரு பக்கத்தில் சில்மிசா இந்த மாதிரி பண்ணுறது, ஒரு பக்கத்தில் சிக்கிக்கிட்டு தவிக்கிறது, அந்த சீன்லாம் பார்க்கறதுக்கு ரசிக்கும்படியாகவும் இருந்துச்சு. இந்த படத்தோட நம்ம ஹீரோயினிலாம் கிடையாது கைஸ். ஒரு ஆன்டி கேரக்டர்ல நம்ம ரூஹானி சர்மா அவங்க தான் அந்த படத்தோட ஒரு ஹீரோயினியாக நடிச்சிருப்போம். அவங்க ஆக்டிங்லேருந்து பார்க்கறதுக்கு எல்லாமே ஓரளவு ஓகே மாதிரி தாங்க இருந்துச்சு. மித்தபடி இந்த படத்தோட நம்ம சார்லி ஒரு படத்தை நடிச்சிருப்பாப்புல. அவர் ஆக்டிங் தக்காளி தாறுமாறான ஒரு நடிப்பாக இருந்துச்சு. லாஸ்ட்டு அவரை வச்சு தான் கைஸ் படமே. நீ படத்தை பாருங்க. ஒரு படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வர நம்மளை எவ்வளோ ஒரு செம்ம ஒரு விறுவிறுப்பாகவும் எங்கேஜியாக வச்சுக்க ஒரே ஆள் நம்ம ஜிவி பிரகாஷ் தான். தக்காளி வேற லெவலில் பிஜிஎம்லாம் போட்டு வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காப்புல. கண்டிப்பாக அவருக்கு ஒரு பக்கத்தில் வாழ்த்து தெரிவிக்கணும். கிட்டத்தட்ட ஒரு எப்படி சொல்கிறது, 2-3 கிட்டத்தட்ட ஒரு 2 கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறது, ஒரு இந்த படத்தோட மாஸ்க் ப்ரொமோஷனில் நம்ம இதில் அதிகமாக பேசப்பட்டது இந்த யாருப்பா அந்த ராமர் எடிட்டர் அப்படி தான் தோணுச்சு. ஏன்னா அதில் எடிட்டிங்லேருந்து எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காப்புல. தலைமை ஆள் பார்க்க தான் சைஸாக இருந்தாப்புல. ஆனால் இதில் அவர் ஒர்க்கு இல்லை வேற லெவலில் சம்பவமாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ராமருக்கு கண்டிப்பாக வாழ்த்து தெரிவிக்கணும். மெயினாக நம்ம இந்த ஒரு படத்தோட எடுத்த நம்ம விகர்ணன் அசோக் அவரும் அந்த ஒரு படத்தோட டேரக்டர் இருக்காப்புல. கண்டிப்பாக அப்படி ஒரு படத்தை எடுத்தது கண்டிப்பாக அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். ஏன்னா நல்ல ஒரு கதையம்சமாக ஸ்டார்டிங்கில் அது ஃபஸ்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்துச்சு. மித்தபடி செகண்ட் ஹாஃபில் வேறு லெவலில் ரைட்டிங்லேருந்து டைலாக் ரைட்டிங்லேருந்து எல்லாம் பார்க்குறது ரசிக்கும்படியாக கொடுத்துருக்காப்புல. கண்டிப்பாக அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். ஆக மொத்தத்தில் அந்த ஒரு படம் கண்டிப்பாக ஃபேமிலியோட தாராளமாக உட்காந்து பார்க்கலாங்க. ஆனால் சின்ன சின்ன கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் கொஞ்சம் டபுள் மீனிங்காக பேசுகிற சீன்லாம் அதில் ஏகப்பட்ட சீன்லாம் இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. மத்தபடி இந்த ஒரு படம் ஒரு ஒர்த்தான ஒரு படம் கைஸ். நீங்கள் எந்த ஒரு நெகட்டிவ் ரிவ்யூ பார்க்காம கொள்ளாமல் கண்டிப்பாக அந்த ஒரு படத்தை போய் பாருங்கள். கண்டிப்பாக இது எல்லாத்துக்கும் ஒரு பக்கம் பிடிக்கும். கண்டிப்பாக அந்த ஒரு படத்தை மிஸ் பண்ணாதீங்க கைஸ்.